ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த கர்ண ஜோடி நம்மகிட்ட வந்து இப்போ முட்டை விடுறதுக்கு ரெடியாக இருக்குது. கர்ண ஜோடி அப்படின்னு சொன்னால் நம்ம கர்ண புறாவில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. சில புறா வந்து பரப்படியாக இருக்கும், சில புறா வந்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும், நிறைய பறக்காது. சில புறா வந்து கீழே ரோலர் மாதிரி கீழே உருண்டு அடிக்கும். அதனால் அந்த மாதிரி நிறைய புறாக்கள் இருக்குது. புறாக்களை வந்து நம்ம இந்த ரெக்கையை வச்சு அதுக்கு வயசு பிரித்து நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கணும். நம்மக்கிட்ட இருக்க புறாக்கள் எல்லாமே வந்து நல்லா பறப்படி தான், எல்லாமே நல்லா பறக்கவும் செய்யும், அடிக்கவும் செய்யும். அதான் நம்ம புறாக்களில் ஒரு இது. நம்ம வந்து வச்சுருக்க புறாக்கள் எல்லாமே நல்லா பறக்கிற புறாக்களை தான் வச்சுருக்கோம். ஏன்னு சொன்னால் பறக்காத புறாக்களை நம்ம வந்து கூண்டை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வந்து பறக்காத புறாக்களை வச்சுருந்தோம்னா அந்த புறாக்கள் வந்து வெளியே போயிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு வந்துக்கிடாது. ஏன்னு சொன்னால் கர்ணப்புறாவை பொறுத்து ஒரு இடத்துல பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துலேயே தான் பல்ட்டி அடிச்சிட்ருக்கோம். அப்போ வந்து புறாக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் கண்டிப்பாக புறாக்களை வந்து கர்ணப்புறா வச்சுருக்கவங்க வந்து பெரும்பாலும் நம்ம வந்து அடைச்சி போட்டு வளர்த்தோம்னா புறாக்களை ஈஸியாக இது பண்ணலாம். அப்படி இல்லாமல் இருந்துன்னா புறாக்கள் வெளியே இறமே போகிற இடத்துல காணாமல் போயிடும். பரப்படியாக இருந்துச்சுன்னா அந்த புறா வந்து எங்கே போனாலும் எப்படியும் வீட்டுக்கு வந்துடும். அதனால் பயம் இல்லை. இந்த ஒரு புறாவாக இருந்தால் மட்டும் கண்டிப்பாக வந்து நமக்கு பயம்தான். ஏன்னு சொன்னால் அது வந்து ஒரு இடத்துலேருந்து பறந்து மற்ற ஒரு இடத்துக்கு போகிறதுக்குள்ளாடி எங்கேயாவது சைடில் விழுந்துடும். அதனால் அந்த புறாக்களை வந்து நமக்கு வளர்க்கறதுல ரொம்ப ஒரு கஷ்டம். மற்றபடி சாதா கர்ணத்தை வந்து நம்ம வளர்க்க ரொம்பவே ஈஸி.